ஃப்ரெண்ட்ஸ், C-DAC துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 135 வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் ITI முடிச்சவங்க, டிப்ளமோ முடிச்சவங்க, ஸோ பிஇ முடிச்சவங்க, Degree முடிச்சவங்கன்னு எல்லாருமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 40,000லேருந்து உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரியே வந்து இருக்கும். எக்ஸாம் கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஆன்லைன் மோட்லேயே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 16 ஆகஸ்ட்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான Notification டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official career site. So centre for development of advanced computing C-DAC பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் வேரியஸ் டைப்பில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ப்ராஜெக்ட் அசோசியேட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் ஒரு 30 வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு போஸ்டிங் வந்து எங்கே இருக்குன்னா சென்னை லொக்கேஷனில் வந்து உங்களுக்கான போஸ்டிங் வந்து இருக்கும். ஸோ இதுக்கு வியூ டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணால் இதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ அப்ளைங்கிறதும் வந்து பார்த்தோன்னா அதில் வந்து உங்களுக்கு அப்ளைன்னு இருக்கும். அடுத்து வந்து பாருங்கள் ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்கு வந்து ஒரு 50 வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்குமே சென்னையில் வந்து உங்களுக்கான ஜாப் வந்து இருக்கும். ஸோ அடுத்து ப்ராஜெக்ட் மேனேஜர் கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் சென்னையில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். ப்ராஜெக்ட் டெக்னீஷியனுக்கு வந்து பாருங்கள் எனி டொமைன் கொடுத்துருக்காங்க. அதுக்கான குவாலிஃபிகேஷன் எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். 30 வேகன்சி இருக்குது. சென்னையில் தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்கும். சீனியர் ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்குலாம் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து சென்னை தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் இருக்க போது. இந்த சீனியர் ப்ராஜெக்ட் இன்ஜினியருக்குலாம் வந்து பார்த்தோன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. மீதி இருக்கிற மேலே இருக்கிற போஸ்டிங்ஸ்க்கு வந்து உங்களுக்கு ஃப்ரெஷர்ஸ் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அது எல்லாமே டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து நான் ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இங்கே வந்து பாருங்கள் இப்போ ப்ராஜெக்ட் அசோசியேட் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த வியூ டீட்டெயில்ஸ் நீங்கள் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா இதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் 30 வேகன்சி இருக்குது. சென்னை வந்து உங்களுக்கான ஜாப் லொக்கேஷனு. 30 வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குறைந்தபட்சம் உங்களுக்கு 18 வயசு வந்து இருக்கணும். குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் வந்து எனி டிகிரி நீங்கள் முடிச்சு எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எம்இ எம்டெக் நீங்கள் பண்ணியிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் நீங்கள் சயின்ஸோ இல்லைனா கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். இதில் ஸ்கில் செட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நீங்கள் இந்த ஸ்கில்ஸ் வந்து உங்கள்கிட்ட வந்து நல்லா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இதில் ஏதோ ஒரு 1-2 ஸ்கில்ஸ் வந்து உங்களுக்கு நல்லா இருந்தாலே போதும். ஜாபோட ப்ரொஃபைலை வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஒர்க் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிடிசி வந்து பாருங்கள் 3.6 லேக்லேருந்து 5 லேக் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். அப்ராக்சிமேட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 35,000 40,000 வரைக்கும் உங்களுக்கான சேலரி ஃபஸ்ட்டு மந்த்தே வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் எங்களுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே அப்ளைன்னு ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்த போஸ்டிங் வந்து பாருங்கள் ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கேட்டகரிக்கு அப்ளை பண்ணுற மாதிரி தான் உங்களுக்கு வியூ டீட்டெயில்ஸ் இங்கே கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதுக்கு வந்து டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 50 வேகன்சி இருக்குது. 35 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்குமே நீங்கள் பிஇ பிடெக் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்படி இல்லைனா எம்இ எம்டெக் நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் நீங்கள் சயின்ஸ் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். பிஹெச்டி நீங்கள் முடிச்சிருந்தாலுமே அப்ளை பண்ணிக்கலாம். 0 to 4 இயர்ஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் 0ங்கும் போது ஃப்ரெஷர்ஸ் எலிஜிபிள். அதிகபட்சமாக உங்கள்கிட்ட 4 வருஷம் வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஸ்கில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜாபோட ப்ரொஃபைல் இருக்குது. சேலரி வந்து பாருங்கள் 4.49லேருந்து 7 லேக் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். 50,000க்கு மேலே தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு மந்த் சேலரியே வந்து வரும்.
ஸோ அடுத்து ப்ராஜெக்ட் மேனேஜருக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு இதில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க இதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து ப்ராஜெக்ட் டெக்னீஷியனுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் வந்து பாருங்கள், அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இதில் 30 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள், ITIயில் வந்து நீங்கள் ரெலவெண்ட்டான ட்ரேடில் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டிப்ளமோ நீங்கள் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணலாம். கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸில் நீங்கள் ஐடி, எலக்ட்ரானிக்ஸ் எல்லாம் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அதில் வந்து பாருங்கள், ITI முடிச்சவங்களுக்கு வந்து ஒரு 3 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதே டிப்ளமோ முடிச்சவங்களுக்குலாம் 1 இயர் கேட்டிருக்காங்க. பிஎஸ்சி முடிச்சவங்களுக்கும் 1 இயர் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸ்கில் செட்டுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜாபோட ப்ரொஃபைலு, சேலரி வந்து பாருங்கள், 3.2 லேக் வந்து பர் ஆனம்க்கு வந்து உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். ஸோ அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு 28,000க்கு மேலே சேலரியே வந்து வரும். ஸோ இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி தான் இங்கே வந்து பாருங்கள், அப்ளைங்கிற பாக்ஸ் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து மொபைல் நம்பர், ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களோட இமெயில் அட்ரஸ் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் கெட் OTP கொடுத்து நீங்கள் OTP வந்து வெரிஃபை பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு ஒரு ஜாபுக்குமே வந்து இங்கே அப்ளைன்னு கொடுத்துருப்பாங்க, அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து உங்களுக்கு ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஏஜ் லிமிட் கொடுத்துருந்தாங்க பற்றில, அந்த ஏஜ் லிமிட் இல்லாமல் நீங்கள் வந்து ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்குது. அதாவது எஸ்சி எஸ்டினா 5 இயர்ஸு, ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸு, பிடபிள்யூடியாக இருந்தால் 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஸேஷன் வந்து இருக்கும். செலெக்ஷன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ உங்களுக்கு இதில் வந்து எக்ஸாம்லாம் கிடையாது. உங்களோட அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து என்ட்ரி மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதிக பேர் அப்ளை பண்ணால் மட்டும்தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ரிட்டன் எக்ஸாம் எல்லாம் ஸ்கில் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. ஸோ அது வந்து உங்களுக்கு நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன் அதிகமாக வந்துச்சுன்னா தான் உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்கும். அப்படி இல்லைனா உங்களுக்கு டேரெக்டாக ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பர்சனல் என்ட்ரி மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் வந்து பாருங்கள் கிடையாது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்லைனில் வந்து நான் சொன்ன மாதிரியே வந்து எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அதுக்கு கீழேயே வந்து அப்ளை லிங்க் இருக்கும். அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கரெக்டாக கொடுத்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த Notification, இந்த லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க 16th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.